கொஞ்சம் விலையே இல்லைங்க, கொஞ்சம் விலையே இல்லைங்க, விட்டுட்டு.
நன்றி.
அத்தோடு மாகாண சபையின் கௌரவ விவசாய அமைச்சராக இருக்கின்ற கௌரவ
இந்த நிகழ்வில் தமது உரையினை ஆற்றிச் சென்ற கிழக்கு மாகாண முதலமைச்சர்.
வாழ்வாதார பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும் என்ற அந்த கொள்கை விஞ்ஞாபனத்தினூடாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த காணி பிரச்சனைகளும் இந்த மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களிலே அமர்வதற்கும் அதற்குரிய சரியான உறுதிப்பத்திரத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்குமான வேலை திட்டத்திலே ஒரு சிறப்பான அம்சமாக இன்று இது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. நான் இந்த காணி பிரச்சனை சம்பந்தமாக ஜனாதிபதி செயலகத்திலே ஒரு சுதந்திர தின வைபவத்திலே கலந்து கொண்ட போது கௌரவ அமைச்சர் அவர்கள் என்னை கண்டு, அரசாங்க அதிபர், நான் இந்த காணிகளை வழங்கி வைப்பதற்காக உங்களுடைய மாவட்டத்திற்கு விஜயம் செய்ய வேண்டும், எனவே இதற்கான ஆயத்தங்களை நீங்கள் செய்வீர்களா என என்னிடம் கேட்டிருந்தார். பின்னர் அதேபோல் திருகோணமலை மாவட்டத்திலே நடந்த செயலமர்விலே மீண்டும் தான் இங்கு வருவதை உறுதிப்படுத்தி அதற்கான திகதியையும் நேரத்தையும் குறித்து ஒதுக்கி தந்தார். எனவே இந்த தேசிய அளவிலே நடைபெறுகின்ற
கலந்து கொள்வதும் இல்லை, மக்கள் கூட்டம் அதிகமாக கலந்து கொள்வதும் இல்லை. ஆனால் இன்று ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். கடந்த ஆட்சி காலத்திலே அந்த கடந்த ஆட்சி மாற வேண்டும் என்பதற்காக கிழக்கு மக்கள் மட்டுமல்ல, வடகிழக்கிலே இருக்கின்ற சகல மக்களும் தென்பகுதியிலே இருக்கின்ற சிங்கள மக்களுடன் இணைந்து முண்டி அடித்துக் கொண்டு புதிய ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தலிலே வாக்களித்ததன் மூலம் இந்த நாட்டின் ஒரு புதிய தலைவரை இலங்கையிலே வாழ்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்கள் உட்பட எல்லோரும் ஒரு புதிய தலைவரை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம்.
අපි දැනගත්ත කාලේ ඉඳලා යුද්ධයක් තිබ්බා අවුරුදු 30ක්. කැකෑරි කැකෑරි මේ යුද්ධේ තියෙන වෙලාවල් වලදී අපි කාට කාටත් අසාධාරණේ සිද්ධ වුණා. දෙමළ සිංහල මුස්ලිම් කියලා නෙමෙයි, සියලුම ජනතාවට ප්‍රශ්න ඇති වුණා. හැබැයි අපි දැන් තීරණය කරලා තියෙන්නේ ජාතීන් නෙමෙයි, ජාතියක් හැටියට අපි සියලු දෙනාම එකට ඉන්න ඕනේ කියන එක. හැබැයි මෙතෙන්දී ඒක තේරෙනවා. අපි සියලු දෙනාම දැන් දෙමළ සිංහල මුස්ලිම් නෙමෙයි, ශ්‍රී ලාංකික ජාතියක් හැටියට අපි ජීවත් වෙනවා. ඒ නිසා මම අද නිහතමානී ආඩම්බර සන්තෝෂයක් හිතනවා. නැගෙනහිර පළාතේ ඉඩම් අමාත්‍යාංශයේ ඇමතිකම ලැබිලා ඊයේ තමයි මම වැඩ බාරගත්තේ. මට සන්තෝෂයි කියන්න මේ වගේ දිස්ත්‍රික්කයකට ඇවිල්ලා දෙමළ.
மற்றவர்கள் எல்லோருமே சமமானவர்கள், அவர்களுக்கு கிடைக்கின்ற அத்தனை உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கிலே இவ்வாறான பல திட்டங்களை அவர்கள் இந்த நாட்டிலே அமுல்படுத்தி வருகின்றார்கள். அதில் ஒரு திட்டம்தான் உரிமையுள்ள இவ்வாறான கஷ்டப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய காணி பிரச்சனையை தீர்த்து வைப்பது. நான் நினைக்கின்றேன், எங்களுடைய கௌரவ காணி அமைச்சர் அவர்கள் இருந்த காரணத்தினால், அவர்களும் திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் இதை எக்ஸ்பெடைட் பண்ணி இதை ஃபாஸ்டாக, இதை குயிக்காக, சுருக்காக செய்வதற்கான ஒரு திட்டங்களை வகுத்ததனால் இன்று உங்களுடைய கைகளிலே அவைகள் ஒப்படைக்கப்பட இருக்கின்றன. ஆகவே முதலில் கௌரவ காணி அமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும். මම ස්තුති කරන්න ඕන. அதே போன்று இதற்கு யார் யாரெல்லாம்
බෙදා දීලා අවසන් ඔප්පු 20,000ක් පහුගිය කාලයක බෙදා දුන්නා.
கடந்த காலங்களில் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் சுமார் 20,000 காணி அனுமதி பத்திரங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது.
මේ යුතුයකම අපිට ඉටු කරන්නට ලැබුණේ තමුන්නාන්සේලා විශාල යුතුයකමක් පහුගිය කාලේ ඉෂ්ට කෙරුවා.
இவ்வாறான ஒரு நல்ல செயல்பாட்டை இன்று நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருப்பதற்கு காரணம் கடந்த காலத்தில் தாங்கள் பொறுப்புடன் செயல்பட்டு எடுத்த ஒரு முக்கிய தீர்மானமே காரணம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ඒ යුතුයකම තමයි මේ රට විනාශය කරා ගෙනිච්ච දූෂණය, මර්දනය, භීෂණය, සූරා කෑම, කොල්ලා කෑම, කොමිස් ගැහීම ආදී දෙයින් මේ රට විනාශ කරපු ඒ කාලකන්ණි පාලන ක්‍රමය වෙනස් කරන්නට තමුන්නාන්සේලා පහුගිය ජනවාරි 8 වෙනිදා කොටස්කාරයෝ වුණයි කියන එක මම බොහොම ගෞරවයෙන් සඳහන් කරනවා.
நான் கூற வந்த விடயம் என்னவென்றால், நீங்கள் கடந்த ஜனவரி மாதம் 8ஆம் தேதி எடுத்த அந்த முக்கியமான
5 Mangaiyarkarasi Sasikumar. இலக்கம் 6 கணேச பிள்ளை கனகசிங்கம். இலக்கம் 7 நாராயண பிள்ளை ஆகியவர்களுக்கான காணி தொடர்பான ஆவணங்கள் தற்போது கௌரவ காணி அமைச்சர் அவர்களால் வழங்கி வைக்கப்படுகின்றன. இலக்கம் 11 சுமதி சுசை பிள்ளை. இலக்கம் 12 கனகராசா கயல்விழி. தயவுசெய்து கைகளை தட்டி இந்த நிகழ்வினை கலகலப்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இலக்கம் சுந்தரம் சுரேந்திரன். இலக்கம் 117 மாசிலாமணி வர்ணகுலசிங்கம். பரிமிளா சுத்தானந்தம். இலக்கம் 114 கணபதி பிள்ளை சிவலிங்கம். இலக்கம் 115 செல்வகுமார். இலக்கம் 203 நல்லதம்பி பரஞ்சோதி.
Wijeratne. 819 DMN Jayawardena. 822 DM Somanathan. 823 DG.
Pon Selvaraj அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் அவர்களே, அதேபோல் மாகாண சபையின் அமைச்சராக இருக்கின்ற ஆரியவதி, கௌரவ ஆரியவதி அவர்கள், மாகாண சபையின் காணி அமைச்சர் மேல விடயத்தை மிக தெளிவாக உணர்த்தி நிற்கின்றது. ஒரு மாவட்டத்திலே, ஒரு பிரதேசத்திலே மக்களினுடைய மிக மிக அடிப்படையான தேவையாக.